பிரதமர் மோடியை விட மோசமான ஆட்சியை திமுக நடத்துகிறது என தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் குற்றம் சாட்டியுள்ளார். சேலத்தில் கர்நாடக அரசு வழங்க வேண்டிய தண்ணீர் பெற்றுத்தர வலியுறுத்தி தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் நீதி கேட்டு பேரணி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த தேர்தலில் காங்கிரசின் அனுதாப வாக்குகளால் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது என கூறினார்.
பிஜேபிக்கு எதிரான கொள்கையுடைய விவசாயிகள் பொதுமக்கள் நிரம்ப வாழுகிற தமிழ்நாட்டில் கூட்டணிகள் எதிர்கட்சிகள் வலிமையிழந்து நின்றதால், ஒற்றுமையின்றி நின்றதால் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் மக்கள் ஆட்சி மீது கோபத்தில் இருக்கிறார்கள். இது திமுக ஆட்சிக்கான தேர்தல் அல்ல, இது மோடிக்கு எதிராக நடந்த தேர்தல். காங்கிரசுடைய அனுதாப வாக்குகளால் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. திமுகவும் மோடிக்கு அண்ணன் போல் விவசாயிகளுக்கு எதிராக செயல்படுகிறது. அவர் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்கிறார். ஸ்டாலின் இங்கே விவசாயிகள் நிலத்தை தரமாட்டேன் என்று சொன்னால் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கிறார், காவல்துறை வைத்து அச்சுறுத்துகிறார். எனவே இவரும் மோடியை விட மோசமான ஆட்சி நடத்துவதால் மோடிக்கு ஏற்பட்ட அதே கதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஏற்படும் என்பதை எச்சரிக்கிற வகையில் தான் இந்த பேரணி.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.